கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தியான வேளையில உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னோடு இணைந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நேசிக்கிறார். உங்களை ஆண்டவர் கைவிட மாட்டார். சோர்ந்து போகாதீங்க. இந்த வார்த்தைகளை தியான வேளையிலேயே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்கள் வாழ்வில் ஒரு மகிழ்ச்சி வைப்பார், அற்புதத்தை செய்வார். அந்த விசுவாசம் வரணும். ஏனென்றால் ஆண்டுடைய வார்த்தைகள் ஒரு வெறுமையாய் திரும்புவதில்லை. அவைகள் தன் வார்த்தை நோக்கத்தை நிறைவேற்றும். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கேட்கிற தியானத்தில் பங்கு கொள்கிற உங்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும். சோர்ந்து போகாதீங்க. விசுவாசத்துல வளர, ஆண்டவரை நெருங்கி ஜீவிக்கிறதான அனுபவங்களை பெற்றுக்கொள்ள இந்த தியான வேளை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கும் நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம். அவர் கிட்ட போய் அவன் கையை பிடித்து அவளை தூக்கிவிட்டார். உடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள் அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, நீங்க சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்து இந்த தியான வேளையில பங்கு கொள்கிற உம்முடைய பிள்ளைகள் எங்கிருந்தாலும் எந்த நிலையிலிருந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை உமக்கு தெரியும் சுவாமி. தேவ ஆவியானவர் எங்களை இணைத்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உம்முடைய பிள்ளைகளுடைய சிந்தனைகளை அறிந்து அவரோடு பேசுங்க, அவர்களுக்காக பேசுங்க சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுடைய உடைந்த உள்ளத்திற்காக பேசுங்க. இன்று உம்முடைய பிள்ளைகள் உம்மை பார்க்கட்டும். இந்த வார்த்தைகளின் மூலமாய், இந்த செய்தியின் மூலமாய் உம்மை அறிந்து கொள்ளட்டும் ஐயா. உம்மை நிலைத்திருக்கிற அனுபவத்தை பெற்றுக் கொள்ளட்டும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன்.
மிக வேகமாய் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த உலக வாழ்வில் கொஞ்ச நேரம் ஆண்டவரே இந்த வார்த்தையை கேட்கும்படியான நேரத்தை உம்முடைய பிள்ளைகளை தந்திருக்கிறீர். கேட்கும்படியான ஒரு பாக்கியத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றிருக்கிறார்கள். உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசும், விடுவியும், தப்புவியும் ஆண்டவரே. இப்பொழுது உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் உம்முடைய பிள்ளைகளை ஏந்திக் கொள்வீராக. ஆறுதல் படுத்துங்க. இந்த தியான வேலை உம்முடைய பிள்ளைகளுக்கு பிரயோஜனமா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் இணைந்து கிறிஸ்துவ கீர்த்தனை நூற்று ஐம்பத்தி ஒன்பதாவது கீர்த்தனையை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். இயேசு ராஜா என்னை ஆளும் நேசா என்ற பாடலை நாம் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
இயேசு ராஜா என்னை ஆளும் நேசா, இயேசு ராஜா என்னை ஆளும் நேசா, ஐயா என் மனமாற்றி உனதடிமை என்றனை தேற்றி, ஐயா என் மனமாற்றி உனதடிமை என்றனை தேற்றி, குணமாக்கி வினை நீக்கி கை தூக்கி மெய் பாக்கியம் கொடு இயேசு ராஜா என்னை ஆளும் நேசா, இயேசு ராஜா என்னை ஆளும் நேசா. சுத்த திருத்துவ வாஸ்துவே சுவிசேட மகத்துவ கிறிஸ்துவே, சுத்த திருத்துவ வாஸ்துவே சுவிசேட மகத்துவ கிறிஸ்துவே, பரிசுத்தனே கரிசித்தனே ஈரச்சே தடிமை கொள் நித்தியம் ஸ்தோத்திரம் இயேசு ராஜா என்னை ஆளும் நேசா, இயேசு ராஜா என்னை யாலும் நேசா.
என் அன்பு சகோதர சகோதரர்களே, எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு பல நிலைகளில மக்களை சந்திக்கிறார். மக்களோடு மக்களாக இருக்கின்ற ஒரு ஆண்டவர் இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானவராய் உங்கள் அருகில் இருக்கிறார். நம்பிக்கை வரணும், அந்த விசுவாசம் வரட்டும். தேவ ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை இருக்குதுன்னு பார்க்கிறோம். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாக விடுதலை ஆவீர்கள். பரிசுத்த ஆவியானவர் எங்க இருக்கிறாரோ அங்க விடுதலை இருக்குது. ஆண்டவராகிய இயேசு, நான் போய் உங்களுக்கு ஒரு தேற்றவாளனை அனுப்புவேன் என்று சொல்லி யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அந்த தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் என்று நம்மோடு கூட இருக்கிறார். அவரை கனப்படுத்துங்க, அவரை மகிமைப்படுத்துங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களுக்கு துணையாளராய் இருப்பார், பாதுகாவலராய் இருப்பார், வழி நடத்துகிறவராய் இருப்பார். இன்றைக்கும் அவர் அற்புதங்களை செய்கிறவராகவும் அடையாளங்களை செய்கிறவராகவும் நம்மை விடுவித்து தடுத்து ஆட்கொள்கிறவராய் இருக்கிறார். தேவ ஆவியானவர் இன்றும் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். இன்று அவர்தான், அவர் மூலமாகத்தான் இன்று இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களோடு பேசுறார். தேவ ஆவியானவர் தான் உங்களுடைய நிலைமையை அறிந்து, உங்கள் சூழல்களை அறிந்து, எந்த நிலையில நீங்க உடைந்திருக்கிறீர்கள், என்ன எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீர்கள் என்பதை படித்து இந்த தியான வேளையில உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவராய் இன்றும் செயல்படுகின்ற ஆண்டவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு வருடங்களுக்கு முன்பு மனுஷனாய் இந்த உலகத்துல வெளிப்பட்டார். மாம்சமாய் வெளிப்பட்ட Jesus Christ. ஒவ்வொரு முறை அவர் மக்களை சந்திக்கிற போது அவர் மனம் ஒரு உடைந்து போகும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்துல திரளான ஜனங்களை அவர் பார்த்து பார்க்கும்போது, திரும்பி பார்க்கும்போது மேய்ப்பன் இல்லை, உடைந்து போயிருக்கார். மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல வாழ்க்கையில் தொய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருக்கிறதை கண்டு மனதுருகுகிறார் என்று பார்க்க. மனதுருக்கம் உள்ள ஒரு ஆண்டவர், மனதுருக்கம் உள்ள ஆண்டவர் இன்று உங்களோடு பேசிக் கொண்டுதான் இருக்கிறார். யாருமே என்னை பார்க்கல, யாரும் என் கிட்ட வர்றதில்லைன்னு நினைக்காதீங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இந்த இயேசு பெதஸ்தா குளத்திற்கு போனார்.
முப்பத்தி எட்டு வருஷம் படுக்கையில படுத்திருக்கிறவன் அந்த பெதஸ்தா குளத்தை குறித்து அறிந்திருக்கிறான். பெதஸ்தா குளத்தினுடைய மகிமை அவனுக்கு தெரிகிறது. தேவதூதர்கள் வருவார்கள், தண்ணீரை குளத்துல கலக்குவார்கள். முதலாவது அதுல குதிக்கிறவர்கள் சுகம் பெறுவார்கள். எவ்வளவு தீராத வியாதியா இருந்தாலும் சுகம் பெற்று போகிறார்கள் என்பது அறிந்திருந்தும் அதில் முதலாவது குதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, உதவி செய்வதற்கு இல்லை, என் கிட்ட வர்றதுக்கு ஒருவர் இல்லை என்று கலங்கி ஏக்கத்தோடு இருக்கிற அந்த மனுஷன் கிட்ட போய் இயேசு சொன்னார், நீங்க சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? எவ்வளவு நல்ல ஆண்டவர். இப்பொழுது இயேசு சீமோன் வீட்டுக்கு வந்தார். சீமோன் அந்திரேயா என்பவருடைய வீட்டுக்குள்ள இயேசு வந்தார். எங்கப்பா அவங்க மாமியை காணோம்னு கேட்டிருப்பார். அவங்க வியாதியா, ஜுரமா? இப்ப நம்ம வீட்டில் ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா, துயரம் வந்துச்சுன்னா ஒதுக்கிடுறோம். அப்படித்தானே இயற்கை, மனுஷ இயல்பு. படித்திருக்கிற நீ படிக்காத உன் சகோதரனோடு ஐடென்டிஃபை பண்றியா? வசதியா வீடு கட்டிட்ட, காரு பங்களா வச்சுன்னு இருக்கிறீங்களே, உன் சகோதரி இன்னும் கிராமத்திலேயே வசதி இல்லாமல் இருக்கிற, போய் அவங்க பக்கத்தில் நிற்க முடியுதா? இது என் சகோதரி தான், எங்கள் சகோதரி வீடுன்னு சொல்லி போய் பக்கத்தில் ஐடென்டிஃபை பண்ண முடியுதா அவங்களால? ஒதுக்கிறோம், யாரோ மாதிரி நடந்துக்கிறோம். இன்னைக்கும் உங்களுடைய பெற்றோர் அந்த நிலையில தானே இருக்கிறாங்க. இப்போ படிச்சுட்டீங்க, ஏதோ வேலை செய்றீங்க, உங்க பெற்றோர் இருக்கிறதற்கு ஒரு இடம், ஒரு வீடு கட்டி கொடுத்து இருக்கிறீங்களா? யோசித்து பாருங்களேன். உன் சகோதரனுக்கு, உன் சகோதரிக்கு நம்ம வீடு நல்லா தான் இருக்குது. நாம எங்க பிறந்தோமோ எங்க வளர்ந்தோமோ அந்த இடத்த திரும்பி பார்த்தீங்களா? அங்க இருக்கிற தேவாலயம் எப்படி இருக்குது? அதை குறித்து தான் கரிசனை இருக்குதா? இன்னும் அந்த மஞ்சள் புல்லு, இன்னும் அந்த பழைய தட் செங்கல் மண்ணு வச்சு கட்டின கோயிலுங்க. நாம வசதி ஆயிட்டோம். ஆனால் ஆண்டவரை தொழுது கொள்கிற இடம் இன்னும் பாழடைஞ்சு இருக்குது. எவ்வளோ வசதி, எத்தனை ஃபேனு, இந்த ஃபேன்ஸ் நல்லா இல்லை, லேட்டஸ்ட் ஃபேன் வாங்க. இந்த ஏசியில் நல்லா காற்று வரல, லேட்டஸ்டாக என்ன ஏசி வந்துக்குது. இந்த கார் நல்லா இல்லை, இந்த மாடலோட இன்னும் நல்ல மாடல் வந்துடுச்சு, அந்த வாங்கு. எத்தனை எத்தனை காரியங்கள் நம்ம வசதிக்கு செய்கிறோம்.
நம்முடைய வீட்டாரை மறந்துட்டோம், நம்முடைய கிராமத்தை மறந்துட்டோம், நம்முடைய சபையை மறந்து விட்டோம். இந்த சமூகத்துல இன்றும் ஏழை எளிய மக்கள் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இல்லாமல் தவிக்கிறவர்கள், அங்கலாய்க்கிறவர்கள். யார் எங்களை தேற்றுவார்? யார் எங்களுக்கு உதவி செய்வார்? கலங்கிறாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, நீங்க எப்படி படிச்சீங்கன்னு. ஏதோ உங்களுடைய உபதேசியாரோ, உங்களுடைய போதகரோ, உங்களுடைய ஊழியரோ உங்களை நல்ல ஒரு விடுதியில சேர்த்து படிக்க வச்சுட்டாங்க. அந்த விடுதிக்கு பணம் அந்த நாட்கள் எப்படி வந்தது? எத்தனையோ பேருடைய தியாகம், அர்ப்பணிப்பு, அவர்களுடைய வசதிகளை குறைத்து விடுதிகளை நடத்தி உங்களை மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் உயர்த்திட்டாங்க. உலகத்துல பல இடங்களில் நீங்க இருக்கிறீங்க. சொந்த கிராமத்தை மறந்துட்டோம், வீட்டையே மறந்துட்டோமே, சொந்த கிராமத்தை எப்படி மறக்காத நினைவு வச்சிருக்க போறோம்? திரும்பி பார்க்கவே இல்லை. பெற்றோர் எந்த நிலையில் இருக்கிறாங்க, உடன் பிறந்தோர் எங்க எப்படி இருக்கிறாங்க, உங்க வீட்டாரை மறந்துட்டீங்க, உங்களுடைய சபையை மறந்துட்டீங்க. இதுதான் இன்றைய ஒரு சூழல். ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தை அருமையாய் படைத்தார். ஆண்டவராகிய தேவன் இதை சிருஷ்டித்து நல்லது நல்லது என்று கண்டு மகிழ்ந்து ஆண்டவருக்கு ஆண்டவர் மகிழ்ந்து இந்த உலகத்தை உண்டாக்கினார். நம்முடைய வசதிக்கு ஏற்றபடி, நம்முடைய சூழலுக்கு ஏற்றபடி எல்லாத்தையும் அழிச்சுன்னு இருக்கிறோம், அழிச்சிட்டோம். இயற்கை இன்று அழுது கொண்டிருக்கிறது. இயற்கை இன்று அழிந்து கொண்டிருக்கிறது. இயற்கை இன்று மனுஷனுக்கு விரோதமாக எழுந்து அழிக்க ஆரம்பிச்சிருச்சு. பல நிலைகளில பாதிப்பு. என் அன்பு சகோதரனே சகோதரி, அழிந்து கொண்டிருக்கிற ஒன்றையும் ஆண்டவர் பார்த்து ரசிக்கிறவர் அல்ல. எப்படியாச்சும் ஜீவனை தரணும், எப்படியாவது வாழ்வு தரணும், நான் அழிக்கிறதற்கு வரல என்பதுதான் இயேசு கிறிஸ்துவுடைய நோக்கம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்ல இயேசு இப்படி சொன்னார், நியாயப்பிரமாணத்தின் தீர்க்க தரிசனங்களை அழிக்கிறதுக்கு வரல, அதை நிறைவேற்றுவதற்கு வந்தேன் என்று சொன்னார்.
யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, திருடன் தாயா, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி வேறொன்றுக்கும் வருவதில்லை. ஆனால் நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படுறதுக்காக வந்தேன் என்று சொல்றார். என் அன்பு சகோதரனே சகோதரி, உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படுறதுக்காக ஆண்டவராகிய இயேசு வந்தார். ஒன்னு யோவான் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம், ஒன்னு யோவான் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, சத்தியமுள்ள ஒரு ஆண்டவருக்கு நேராய் மக்களை நடத்துவதற்காக, சத்தியமுள்ள ஒரு ஆண்டவரை இந்த மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்துல வந்தேன் என்று சொல்றார். அவர் வந்ததின் நோக்கம் நாம ஒரு ஜீவ மார்க்கத்துல நடத்துவதற்கு, மனுஷர்களாக வாழ்வணும் என்பது தான் அவருடைய நோக்கம். குறைவற்றவர்களாய் வாழணும், அதை நிறைவாக்குவது தான் அவருடைய நோக்கம். இயேசு தன் ஊழியத்தின் பாதையில என்னோடு தன்னோடு இணைந்திருக்கிற சீமோன் அந்திரேயா சகோதரர்களுடைய வீட்டுக்கு போனால் அவங்க மாமி இல்லை. கேட்கிறாரு, அவர்கள் ஜுரமாய் படுத்திருக்கிறார். ஏன்னா இயேசு வந்த இடத்துல அந்த ரூம்ல ஹால்ல இல்லை. ஏன்னா வியாதியா இருக்கிறாங்க, ஜுரமா இருக்கிறாங்க, உள்ள ஒரு ரூம்ல ஒதுக்கிட்டு இருப்பாங்க, ஓரம் கட்டிட்டு இருப்பாங்க. நம்முடைய கணவரையே, உங்க கணவரையே நீங்க ஓரம் கட்டுக்கிறீங்க. அவர் சுக சுகவீனமா இருக்கிறாரு, அவர் வியாதியா இருக்கிறாரு, நீண்ட கால வியாதி, அதனால அவருக்கு ஒரு ரூமை கொடுத்துட்டு விட்டுட்டு இருக்கிறீங்க. மனைவி அப்படி வச்சுன்னு இருக்கிறீங்க, பிள்ளைகள் அப்படி வச்சுன்னு இருக்கிறீங்க. சகோதரனே சகோதரி, உன் பெற்றோர் அப்படி வச்சுட்டு இருக்கிற நீ வயசாயிடுச்சு, நடக்க முடியல, அதனால ஒரு ஓரமா கிடக்கட்டும். இன்னும் பரிதாபத்துக்குரிய காரியம், ஏஜ் ரூம்ல சேர்த்துருங்க, அனாதை இல்லத்துல சேர்த்துருங்க. இப்படி எத்தனை உடைந்து போயிருக்கிறாங்க. இயேசு சீமோன் அந்திரேயா வீட்டுக்கு போனவர், அவங்க மாமி இருக்கிற இடத்துக்கு போனார், அவர் கிட்ட போனார், அவர் படுக்கை கிட்ட போயிட்டார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நிலையில நீங்கள் ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு வாழ்விழந்து யாரும் இல்லைன்னு நினைக்காத. உன் கிட்ட வருகிற இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உன் பக்கத்துல நிற்கிறார். என் கண்ணீர் யாருக்கு தெரியும்? என் உடைந்த உள்ள யாருக்கு தெரியும்? என்னுடைய சூழல் யாருக்கு தெரியும்? எல்லாராலும் கைவிடப்பட்டனே, சோர்ந்து போகாத, ஆண்டவர் இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரி, மன வலிமை பெற்றுக்கொள், விசுவாச உறுதிப்படுத்திக்கோ. பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் இன்று உங்களை தேற்றிக் கொண்டிருக்கிறார், உங்களை ஆற்றிக் கொண்டிருக்கிறார், உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.
அவர் ஏற்றுக்கொள்ளுங்க. என் உள்ளத்துல வாங்கப்பான்னு கேளு, அவரும் கிட்ட வருகிறார். இயேசு அந்த படுக்கை கிட்ட போ, அவர் கையை பிடித்து தூக்குறார். படிப்புல விழுந்துட்டு இருக்கலாம், வேலையில விழுந்துட்டு இருக்கலாம், குடும்ப சூழ்நிலை நஷ்டம், எல்லாராலும் கைவிடப்படும், பல வயது கூடி போச்சு, இன்னும் எல்லாராலும் ஒதுக்கப்பட்டேன், புறக்கணிக்கப்பட்டேன், திருமணமே ஆகல, திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகி போச்சு, ஓய்வு பெற்று பல ஆண்டுகள் ஆகி போச்சு, வருமானத்துக்குரிய காரியம் இல்லை, முன்ன மாதிரி என்னால் உழைக்க முடியல, எல்லாம் என்னை விட்டு போயிடுச்சு. கீழே விழுந்துருக்கிறீங்களா? உன்னை தூக்கி விடுகிறவர் இயேசு. படுத்த படுக்கையா கிடந்த சீமோன் அந்திரேயா அவருடைய மாமியா அவர் கரம் பிடித்து தூக்குறார். ஹல்லேலூயா. உன்னையும் தூக்கி விடுகிறதற்கு ஒருவர் உண்டு, அவர் நசரேயனாகிய Jesus Christ. அவர் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார். சோர்ந்து போகாத. நீ எங்க விழுந்தாயோ அங்க தூக்கி விடுறதுக்கு அவர் இன்னும் பக்கத்துல இருக்கிறார். சோர்ந்து போகாத. அந்த படுக்கை கிட்ட போனவர் தூக்கி விட்டார். அவள் சுகம் பெற்று அவருக்கு பணிவிடை செய்தாள் என்று பார்க்கலாம். எழும்புரு, உன்னால் படிக்க முடியும், முயற்சி செய்ய, இன்னும் அந்த உனக்கு அந்த வேலையை ஆண்டவர் நிரந்தரமாக்கி தருவார். சோர்ந்து போகாத, விசுவாசத்தோட கேளு. உனக்கு ஏற்ற துணைவி ஆண்டவர், துணைவரை ஆண்டவர் நிர்ணயித்திருக்கிறார். கண்டு கொள்ள நேர் வழியை அவனை நடத்துவார். சோர்ந்து போகாத. இன்று என்னோடு இணைந்து ஜெபியுங்க. அருமையான கர்ப்பத்தின் கனியை உங்களுக்கு ஆயத்தப்படுத்துவார் ஆண்டவர். உங்கள் மேல தேவ கடாட்சியம் இறங்கும். நீங்கள் குழந்தை பாக்கியத்தை பெற்றுக் கொள்வீர்கள். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை தட்டி எழுப்பி நடக்க முடியும் உன்னால. உன் வியாதியை சொஸ்தமாக்குவார். உன் உடைந்த உள்ளத்தை, உடைந்த எலும்புகளை கூடி வர செய்து எழும்பி நடக்க பலம் தருவார். சோர்ந்து போகாத. விசுவாசத்தோட ஆண்டவர் கேளு, ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் தியான வேளையில என்னோடு இணைந்து உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் நீங்க பேசின உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தட்டி எழுப்புங்க, தூக்கி விடுங்கப்பா. யாரும் இல்லைன்னு நினைச்சிருக்க, கிட்ட நீங்க இருக்கிறீங்க என்பதை உணர்ந்து கொள்ளட்டும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். துவங்குற இந்த ஆண்டுல படிப்பு, வேலை, குடும்பம், ஆண்டவரே அவருடைய பிசினஸ் எல்லாவற்றிலும் ஒரு மகிழ்ச்சியும் ஒரு முன்னேற்றத்தையும் இந்த ஆண்டு நீ தர வேண்டும் என்று செபிக்கிறேன். பலவீனத்தின் மத்தியிலும் வியாதியின் மத்தியிலும் இருக்கிற ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். வியாதியின் படுக்கை மாறாட்டாயா. சரீரத்தில் வேதனைப்படுத்துகிற எல்லா வியாதியின் கிருமிகளை இயேசுவின் நாமத்தினால் சுட்டெரிக்கிறேன். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை தந்து எழும்பி நடக்க, படிப்பை தொடரட்டும், வேலையை தொடரட்டும், நிலையான ஒரு வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோட வாழ்வுல அற்புதங்களை செய்தருளுவீராக.
உம்முடைய கரங்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியோடு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.